अपराजितः सर्वसहो नियन्ता नियमो यमः।
கருப்பசாமி வினோத் தங்கம் வணக்கம். வினோ முப்பதாவது லைக் வணக்கம்டா தங்கம்.
विधाय सतते ज्योतिर्विभुजिद्भुतभुग्विभुः
பொழுதே விடிஞ்சிருச்சு. ம் தூக்கமே வர மாட்டேங்குது இந்த கண்ணில். என்ன பண்ணால் தூக்கம் வரும்னு தெரில.
लोकाधिष्ठानमद्भुतः सनातनतमः कपिलः कपिरव्ययः।
நான் தங்கம் எந்த லை ஐடியை நான் சரியாக இன்னைக்கு கவனிக்கவே இல்லைடா. மயக்கம் வர மாதிரியே இருக்குடா. அதனால் என்னால் கா சீக்கிரமாக அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு போய் படுக்கணுன்றது மட்டும்தான். நீ எதில் பண்ணுனேன்னு நான் கவனிக்கவே இல்லைடா தங்கம், நிஜமாவே
शर्वरीकरः अक्रूरस्पेशलो दक्षो दक्षिणः
சாரி. எனக்கு ரொம்ப கொண்டி கொண்டி அடிக்குது. எங்கே செஞ்சிட்ருக்கும் போதே விழுந்துருவணும்னு ரொம்ப பயமாக இருக்குது. என்னால் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல லைவில். சரி சீக்கிரமாக ஆஃப் பண்ணிவிட்டு போய் படுக்கணும். இது மட்டும்தான் மைண்டில் ஓடிட்டுருக்கு.
आरक्षणः सन्तो जीवनः पर्यवस्थितः। अनन्तरूपोऽनन्तश्रीर्जितमन्युर्भयापहः। चतुरश्लोकधीरात्मा विदिशो व्यादिशो दिशः। अनादिर्नो
தெரியல ட்ராவல் அடிக்ட் என்னவோ தெரில எனக்கு, என்னவோ ஆயிடுச்சு, என்னவோ ப்ராப்ளம் எனக்கு ஃபிசிக்கலாக என்னமோ ப்ராப்ளம், மென்டலி டிஸ்டர்ப் ஆகுது. தூக்கம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் ஆகுது நான் தூங்கி, தூக்கம் வரவே மாட்டுது. ஆனால் கண்ணு வந்து கெஞ்சுது தூங்க சொல்லி, படுத்தா தூக்கம் வர மாட்டுது. மைண்டு வந்து ஒரு நிலையில இல்லை.
तत्त्वं तत्त्वविवेकात्मा जन्म मृत्युजरातिगः। भूर्भुवस्वस्तरुस्तारः सविता प्रपितामहः।
இந்துமதி தேங்க்யூடா.
यज्ञो यज्ञपतिर्यज्ञो यज्ञाङ्गो यज्ञवाहनः।
போய் போடா போடா, நானும் போய் படுக்க போகிறேன். எனக்கு முடியல, உடம்பு என்னவோ தெரில, என்னவோ பிரச்சனை எனக்கு. அதான் சொன்னனே ஃபிசிக்கலாக ஏதோ என்ன ஆக போகுது, அவ்வளோதான். நானும் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். போய்
वैखानः सामगायनः। देवकीनन्दनस्रष्टा क्षितीशः पापनाशनः। शङ्खभृन्नन्दकी चक्री शार्ङ्गधन्वा गदाधरः। रथाङ्गपाणिरक्षोभ्यः सर्वप्रहरणायुधः। सर्वप्रहरणायुधोऽयमिति। वनमाली दधीशाङ्गी शङ्खी चक्री च नन्दकी। श्रीमान् नारायणो विष्णु वासुदेवोऽभिरक्षतु।
சுற்றி போடுங்க. எனக்கு யார் சுற்றி போட ஆள் இருக்காங்க? யாருமே இல்லை. நானே எனக்கு சுற்றி போட்டுக்கிட்டா தான் உண்டு.
नारायणो विष्णु वासुदेवोऽभिरक्षतु।
எனக்கு என்னவோ பண்ணுது, என்னவோ இது என்னன்னு தெரில. காலையிலே இதெல்லாம் சொல்லக்கூடாது பாவம். நீ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறவங்களுக்கெல்லாம், எந்திரிச்சு லைவ் போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும்.
द्वितीयं कीर्तने महात्मनः नाम्नां सहस्रं जप्त्वा नामशेषैः प्रकीर्तितम्।
Light off பண்ணிட்டேன்.
य इदं शृणुयान्नित्यं यश्चापि परिकीर्तयेत्। नाशुभं प्राप्नुयात् किञ्चित् सोमप्रेत
கூட்டிட்டேன். மரக்கட்டை வந்து ஏறிட்டு நிற்கிதுங்க வாசல்ல.
ब्राह्मणः स्यात् क्षत्रियो
நேற்று துணி காய வச்சேன், துணி கூட எடுக்கல. அந்த அளவுக்கு டிப்ரெஷன் என்னை போட்டு வாட்டுது. என்ன பிரச்சனை எனக்குன்னு எனக்கே தெரியலன்னா பார்த்துக்கோங்களா.
यशः प्राप्नोति गुणं याति साधान्येव च। अचलां श्रियमाप्नोति श्रेयः प्राप्नोत्यनुत्तमम्। न भयं क्वचिदाप्नोति वीर्यं तेजश्च विन्दति। भवत्यरोगो द्युतिमान् बलरूपगुणान्वितः। रोगार्तो मुच्यते रोगाद् बद्धो मुच्येत बन्धनात्। भयान्मुच्येत।
Okay, bye friends, bye bye.